அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போ ஒரு தூபப்பொடியை பற்றி சொல்ல போகிறேன். இந்த தூபப்பொடியை நீங்கள் வீட்டில் ஏற்றும் போது உங்களுக்கு கிடைக்கும் நன்மை, குடும்பத்தில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் ஒரு அளவுக்கு உங்களுக்கு சால்வ் பண்ணி தரும். தூபம் என்ன பண்ணுன்னா ஆஃப் பண்ணோம். உங்களோட ஜாதகம், உங்களோட தசா புத்தி, உங்களுக்கு யோகம், உங்களோட கர்மா, இப்படிலாம் ஒன்று இருக்குது. ஒரே பொருள் நூறு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பண்ணாது. எல்லாம் பொய் சொல்லலாம். இந்த பொருள் என்ன பண்ணும், வீட்டை சுத்தப்படுத்தும். இந்த சாம்பிராணி ஏற்றும் போது சுத்தப்படுத்தும். நெகட்டிவ்க்குன்னு ஒரு பொருள் இருக்குது. நாய் கடுகு சில பொருள்லாம் வந்து கலந்து போடும்போது அது கெட்டதெல்லாம் போகும். பிரம்ம தண்டுன்னு ஒன்று இருக்கும். அதுக்கான குங்கிலியம் கிங்கிலியம் அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு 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 அளவோடு போட்டு அது கெட்டதை ரிலீஃப் பண்ணும். கெட்டது இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குமா வீட்டில்? அது வேறு வேலையே இல்லையா? அது வேலை வந்து இருக்கும். நம்ம வேலைனாவோ நம்ம வேலையை பார்க்கணும். இந்த பொருள் நீங்கள் சாம்பிராணி போடும்போது, தூபம் போடும்போது உங்களுக்கு எல்லா விஷயத்துலையுமே நன்மை ஏற்படும். இதை நீங்கள் சுவாசித்து பாருங்கள். இந்த புகையை வந்து நீங்கள் இழ் நீங்கள் நீங்கள் வாசி சுவாசித்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு. உங்களோட மைண்டு, உங்கள் ஃபே உங்கள் வீட்டில் இருக்கிற நிம்மதி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரிய வரும். இந்த பொருளை மட்டும் நீங்கள் ஏற்றிக்கினே வந்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் காத்தால டைமிங் சொல்கிறேன், ஒம்பது மணிக்குள்ளே, ஓகேங்களா? ஒம்பது மணிக்குள்ளே. அது நீங்கள் எத்தனை மணிக்குள்ளே வேணால் ஏற்றுங்க, ஒம்பது மணிக்குள்ளே. சாயந்தரம் ஆறே கால்லேருந்து ஆறே முக்காக்குள்ளே சாம்பிராணி ஏற்றிடணும். அதுதான் சாயந்தரத்தோட தீபம் ஏற்றுற, சாம்பிராணி தூபம் ஏற்றுற பொ ஒரே ஒரு முறை. பயன்படுத்தி பாருங்கள். வாழ்க்கையில் கஷ்டமோ நஷ்டமோன்றது ஒரு ஒரு தூபப்பொடி கூட உங்களோட கஷ்டத்தை நீக்கும். அனுபவம் தான் இது. சும்மா நீங்கள் வந்து நினைக்கிற மாதிரி அப்படிலாம் கிடையாது. இதோட பேர் வந்து சொல்கிறேன், இது எங்கே கிடைக்கும்னு எனக்கு தொடர்பு கொண்டு கேட்காதீங்க. இது தேடினா தான் கிடைக்கும், தேடாமல் எந்த ஒரு பொருளும் கிடைக்காது. வீடியோவில் இந்த ஒரு இந்த மாதிரி ஒரு பதிவை நான் சொல்கிறேன்னா நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். கிடைக்கிற வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள், தேடுங்க. ஈஸியாக கிடச்சிச்சின்னா வாழ்க்கையில் என்ன இருக்குது? இந்த பொருளை நீங்கள் ஒரே ஒரு வாட்டி போட்டு பாருங்கள். ஒரு வாரம் முன்னாடி உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது போட்டதுக்கப்புறமா உங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். சும்மா ஜோக்கெலாம் கிடையவே கிடையாது, ஓகேங்களா? சும்மா விளையாட்டுத்தனமாக சொல்கிற ஒரு ஒரு தூபப்பொடியெலாம் எதுவுமே கிடையாது. எல்லா தூபப்பொடிக்கும் என்னென்ன கலந்தால் என்னென்ன விசேஷம் கிடைக்கும், ஒரே ஒரு தூபப்பொடியை மட்டும், ஒரே ஒரு சம்மித்தை மட்டும் போட்டால் என்ன வரும், எல்லாத்துக்கும் பலன் ஒரு ஒரு வேறு வேறையாக பண்ணும். இந்த தூபப்பொடி ஏற்றும் போது உங்களோட குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும், பசங்க நல்லா படிப்பாங்க, உங்களுக்கு நோய் நொடியாக வராது, எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அப்பப்போ சோர்ந்து சோர்ந்து விழுவாங்க பாருங்கள் வீட்டில், லேடிஸோ ஜென்ஸோ, ஒரு மூதேவியாக இருக்கும், மந்தம் தட்டின்னு இருக்கும், அதெல்லாம் ரிலீஃப் ஆகும். சும்மா நான் சொல்கிறேன்றது கிடையாது, பயன்படுத்துங்க. வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு இந்த ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கிறேன். ஓகேங்களா? காசு இருக்கிறவங்களும் பண்ணலாம், காசு இல்லாதவங்களும் பண்ணலாம். இதிலலாம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒம்பது சம்மித்து சம்மித்து குச்சியையும் யாகத்தில் போட்டு மூலிகையெல்லாம் போட்டு பயன்படுத்த மாட்டாங்க. ஆனால் இந்த மூலி இதை வந்து எது எந்த பூ எந்த இதுலேயும் போட மாட்டாங்க. ஓகேங்களா? சம்மித்து கு சம்மித்து குச்சி கூடயே வராது இது. ஏன்னா இது லக்ஷ்மி கடாச்சார குச்சி. இது இது பேர் வந்து மர மஞ்சள், மரத்தால் வர கட்டை இது, மரக்கட்டை இது. ஓகேங்களா? மஞ்சள் கட்டை இது. ஓகேங்களா? இது எப்படி சொல்லுவாங்கன்னா பாருங்கள், இது குச்சி, இது பீஸ் பீஸ் குச்சி இது. ஓகேங்களா? மரம் மஞ்சள் மரம்னே ஒன்று இருக்குது, அதில் வர சமித்து இது குச்சி இது. ஓகேங்களா? இதை வந்து கறி கறி இருக்குல்ல, சவுக்கு கறின்னு சொல்லுவாங்க, நின்று ஏரியா தான் சவுக்கு கறி. அந்த கறியை நல்லா கங்கு பண்ணிவிடுங்க. கங்குனா எரிய வச்சுருங்க. எரிய வச்சுட்டு இந்த மாதிரி சமித்து குச்சியை வந்து மேலே போடுங்க. அது ஒரு புகை கொடுத்து மேலே அப்படியே வரும். ரொம்ப போட்டுறாதீங்க, விசிறி விசிறி எதுனா ஒரு இதெல்லாம் பண்ணிக்கூடாது, நிதானமாக பண்ணுங்கள். இதோட ப்ரொசீஜரை சொல்லித்தரேன். கொஞ்சமாக அடுப்பு கறி வேறு, சவுக்கு கறி வேறு. அடுப்பு கறி வந்து வெடியும், சவுக்கு கறி வந்து வெடிக்காது. பட்டு பட்டு பட்டுன்னு டப்பாஸ் மாதிரி வெடிக்காது. அதனால் அது நின்று எரியும். நீங்கள் காற்றால் நீங்கள் வெளியே வந்து நல்லா அதை கங்கு பண்ணிவிடுங்க, சூடு நெருப்பை ஏற்றி விட்ருங்க. இதை மட்டும் ஒரு நாலஞ்சு குச்சி அப்படியே போட்டு விட்டு புகை வந்து வீடு ஃபுல்லாக காமிங்க. நீங்களும் உங்கள் முகத்தை காமிச்சு பாருங்கள், வசியமே உண்டாகும், முகத்தில் வசீகரம் உண்டாகும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், உங்கள் உடம்புல நோய் வருமானு பாருங்கள், நோயே வராது, எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும், வசீகரம் அதிகமாக இருக்கும். இது விளையாட்டு சொல்கிற விஷயங்கள்லாம் கிடையாது. பொம்பளைங்க எதுக்கு மஞ்சள் தேய்ச்சி குளித்தாங்க, வசியமாக ஆகினாங்க. இப்போ அதெல்லாம் பழக்கம்லாம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு மரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இது வரைக்கும் பதிவில் யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. மரம் மஞ்சள், மரமே மஞ்சளாக இருக்கும், அதோட கட்டை இது சமித்து. ஓகேங்களா? இது அற்புதமாக வேலை செய்யும். இது ரொம்ப ரிசல்ட்டு கொடுக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள், லக்ஷ்மி கடாச்சாரம் உண்டாகும், உங்களோட கஷ்டம் தீரும், படிப்படியாக உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். என்னோடய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, இந்த மாதிரி நடக்கலைன்றது போடுங்க. இதெல்லாம் அனுபவ அனு அனுபவ அனுபவமாக யூஸ் பண்ணுற பொருள் இது. எல்லாரும் சொல்கிறதெல்லாம் கிடையாது. ஏகப்பட்ட சமித்து குச்சிலாம் இருக்குது. அந்த மாதிரி இதை போடும்போது உங்களுக்கு அபிவிருத்திக்கு வரும். வீட்டில் மந்தோனே தட்டாது, சாப்பாடு கூட வழி இல்லாதவங்களுக்கு கூட வழி கிடைக்கும். இது உண்மை. இது ஒரு கிலோவே பார்த்திங்கன்னா நூறுரூபா தான் இருக்கும். ரொம்ப விலைலாம் இருக்காது. நாட்டு மருந்து கடைக்கு பக்கத்தில் எங்கன்னா போங்க, இந்த மாதிரி மஞ்சள் குச்சி மஞ்சள் குச்சின்னு கேளுங்க, மரம் மஞ்சள் கட்டைன்னு கேளுங்க, மரம் மஞ்சள் கட்டை அந்த மாதிரி கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. சின்ன சின்னதாக சமித்தாக கொடுப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து அற்புதமாக உங்கள் வாழ்க்கையை மேன்மை தந்து கொடுக்கும். உங்களுக்கு டவுட்டு, இது நீங்கள் போட்டு ஒரு வாரம் பாருங்கள் லைஃப் ஸ்டைலை. இது உங் நீங்கள் இந்த புகையை வந்து சுவாசித்து பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரெண்ட். உங்கள் உங்களோட குலதெய்வத்தும் சாட்சியாக நீங்கள் இதை பண்ணி பார்க்கும்போது உங்கள் குலதெய்வமே உங்களுக்கு அருள் புரிவாங்க. ஏன்னா மரம் மஞ்சள் கட்டை இது. ஓகேங்களா? அற்புதமாக வேலை செய்யும், ரொம்ப பயங்கரமான ரிசல்ட் தரும். ரெண்டாவது இன்னொன்று என்னடானா, தீட்டு நேரத்துலேயும் போடலாம். ஓகேங்களா? தீட்டு நேரத்துலேயும் போடலாம். சாம்பிராணி தீ நெருப்புக்கும் தீட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது, போடலாம். நல்லா இருக்கிற ஒரு ஒரு கெட்ட துஷ்ட சக்தி உங்களை விட்டு விலகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மேலே வந்து இது எங்கே கிடைக்கும்லாம் திருப்பி திருப்பி வந்து ரினியூவல் பண்ணின்னு இருக்கிறது வந்து நல்லா இருக்காது. இந்த மஞ்சள் அற்புதமாக வேலை செய்யும். மர மஞ்சள் கட்டை சாம்பிராணி ஃபஸ்ட்டு அடுப்பு கறி வாங்கிக்கோங்க. ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ வாங்கி வீட்டிலேயே வச்சுக்கோங்க. சவுக்கு கறின்னு கேளுங்க, விலை அது அதிகம். சவுக்கு கறி கிலோ வந்து அறுபது ரூபா எழுபது ரூபா. ஒரு ஒரு இடத்துல எப்படி இருக்குதுலாம் தெரியாது. அடுப்பு கறியோட சவுக்கு கறிக்கு ரொம்ப விசேஷம். அதை நல்லா கங்கு பண்ணிவிட்டு இது கொஞ்சமாக மேலே போடுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் ஞாபக சக்தி அதிகமாக வரும். புகை பிடிச்சி தான் பாருங்களேன், சளி கிளி உடம்புல எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும், போன் பவர் கிடைக்கும். அஞ்சனா தேவியோட பையன் யார்? ஹனுமான், வாயுபுத்திரன். இவங்க ரெண்டு பேருக்கும் வலு வந்தது வந்து இந்த குச்சி தான். நான் சொல்லலை, இந்த குச்சியோட சுவாசிக்கும் போது நம்மளுக்கு அவ்வளோ எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள், வேஸ்ட் ஆக மாட்டேங்கும். குடும்பம் நல்லா அபிவிருத்திக்கு வரும். ட்ரை பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த ஒரு கங்கு போடும்போது நிதானமாக போடணும். அவசர அவசரமாலாம் விசிறி எடுத்து விசிறக்கூடாது. ஓகேங்களா? எங்கே பரவாத அளவுக்கு கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும், ஜாக்கிரதையாக பண்ணணும். ஏதோ டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு டைம் ஆயிடுச்சுன்னா சாம்பிராணியாக போடாதீங்க, நிறுத்தி நிதானமாக போடணும். நாற்பத்தெட்டு நாள் பயன்படுத்துங்க. ஓகேங்களா? நான் ஞாயிற்றுக்கிழமையில் நான்வெஜ் சாப்பிடுவேன். நான்வெஜ்ஜுக்கும் சாம்பிராணிக்கும் சம்மந்தமே கிடையாது. நீங்கள் போடுறது விட்டுட்டு போடவே கூடாது. கண்டினியூவாக பண்ணணும். காத்தால சாயந்தரம், காத்தால சாயந்தரம், இந்த மாதிரி கண்டினியூவாக போட்டுன்னு வாங்க. இல்லையா ஆர்டினேட்டருக்காக வந்து யாருக்கெல்லாம் ஒரு எங்கன்னா வெளியே எங்கன்னா போகிற மாதிரி இருந்தீங்கன்னா வேறு யாருன்னா பொறுப்பை கொடுத்துட்டு போங்க. உங்கள் மாமியாரோ வேறு யாருன்னா பக்கத்தில் யாருன்னா யாருன்னா உங்கள் வீட்டுக்குள்ளே யாருன்னா இருந்தாங்கன்னா இந்த மாதிரி போடுங்க அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி மெத்தடில் சொல்லி சொல்லிட்டு போங்க.
ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு ரிசல்ட் தரும். மர மஞ்சள் கட்டை, ஓகேங்களா? நாட்டு மருந்து கடையில் கேளுங்க, நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபா மேலே இருக்காது ஒரு கிலோ, ஓகேங்களா? அரை கிலோ எப்படி இருக்குன்னு தெரியாது, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே இருக்காது. இந்த இந்த சம்பித்தை மட்டும் நீங்கள் வீட்டில் பயன்படுத்தி பாருங்கள், அற்புதமாக வேலை செய்யும். இது கடைக்கும் யூஸ் பண்ணலான்னா கடைக்கும் யூஸ் பண்ணலாம். ஆமாம், கெல்லா பெட்டிலேருந்து எல்லாத்துலேயும் காட்டலாம். உங்களுக்கு தன தன அபிவிருத்தி கிடைக்கும். இந்த மஞ்சளை வாங்கி வந்து வெளியெல்லாம் வச்சிடக்கூடாது, கறியை வெளியே வைக்கலாம். இந்த மஞ்சளை வீட்டுக்குள்ளே எங்கன்னா ஒரு இடத்துல வச்சிருங்க, ஓகேங்களா? செருப்பு இருக்கிற இடத்துலலாம் வைக்கக்கூடாது. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.